பிரகாசிக்கிறார். உலகையெல்லாம் பிரகாசப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் தன்வயமாக்கிக் கொள்கிறார். இவரே தாத்தா, விதாத்தா, பூதங்களுக்கு முன்னுள்ளவர், பூதங்களை காப்பவர். இவருக்கு ஒரு நாளும் அழிவு என்பதே இல்லை. இவரது மண்டலத்திற்கும் அழிவில்லை. இவரே பித்ருக்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கிறார். அழிவில்லாத சாஸ்வதமான இடத்தில் இவர் இருக்கிறார். அதிலிருந்து நழுவுவதில்லை. இவரேதான் ஆதித்யன். படைப்பு காலத்தில் இவரிடமிருந்து தோன்றிய உலகம் பிரளய காலத்தில் இவரிடமே ஒடுங்குகிறது. யோகிகளும் ஞானிகளும் வயது முடிந்த போது பழைய உடலை விட்டுவிட்டு சுத்தர்களாகி தேஜோராசியான இவரிடமே பிரகாசிக்கிறார்கள். மரக்கிளைகளில் பறவைகள் வசிப்பது போல்.